தௌபா என்றால் என்ன? அரபி மொழியில் தௌபா என்றால் திரும்புதல் என்று அர்த்தம். இஸ்லாமிய வழக்கத்தில் தௌபா என்றால் allah தடுத்த, allah வெறுக்கின்ற காரியங்களிலிருந்து allah விரும்புகின்ற, allah பொருந்திக் கொள்கிற காரியத்தின் பக்கம் திரும்புதல் தௌபா. allah ரப்புல் ஆலமீன் இந்த தௌபாவை எல்லோருக்கும் allah கடமையாக்குகிறான். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வை நோக்கி திரும்பி விடுங்கள் என்று allah ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். ஏன்? ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை அது. ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோரும் பாவம் செய்வார்கள், ஆனால் அதில் சிறந்தவர்கள் அல்லாஹுவை தௌபாவின் மூலமாக மீள்பவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்வான், படைத்த ரப்பு அதை மன்னிப்பான். இந்த சுழற்சி முறை உலகம் முடியும் வரை நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் allah பாவ மன்னிப்பை செய்வதில் இருந்து allah ரப்புல் ஆலமீன் தேவையற்றவன். ஆனால் allah அதை விரும்பி செய்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் முதலாம் அவர் முதல் இறுதியான மனிதர் வரை எல்லோரும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய நல்லவர்களாக மாறினாலும் பாவிகளாக மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் உயர்த்தப் போவதும் இல்லை, அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்கப் போவதும் இல்லை.